சமீப காலமா உலக நாடுகளை பரபரப்பாக்கி இருக்கிற ஒரு ஆயுதம் பத்தி இன்னைக்கு பார்ப்போம். ரஷ்யாவின் oreshnik ஏவுகணை. இந்த ஏவுகணை ரஷ்யாவின் அதிநவீன ராணுவ தொழில்நுட்பத்துல ஒரு முக்கியமான படி. இது ஒரு இடைப்பட்ட தூர பாலிஸ்டிக் ஏவுகணை, அதாவது ஆயிரம் கிலோமீட்டர்ல இருந்து ஐயாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் தாக்குதல் நடத்த முடியும். இதோட பெரிய சிறப்பு என்னன்னா இதோட அதிவேகம்தான். oreshnik ஏவுகணை ஒலியின் வேகத்தை விட பத்து மடங்குக்கும் மேல, அதாவது மாக் டென்னுக்கும் அதிகமான வேகத்துல பறக்கும் திறன் கொண்டது. இந்த அதிவேகம் இதை தடுத்து நிறுத்த முடியாத ஒரு ஆயுதமா மாத்துது. அடுத்த முக்கியமான அம்சம், இது பல குண்டு முனைகளை, அதாவது multiple independently targetable reentry vehicles சுமந்து செல்லும். அதாவது ஒரே ஏவுகணை பல தனித்தனி இலக்குகளை ஒரே நேரத்துல தாக்க முடியும். இதுல வழக்கமான வெடிபொருட்களையும் அல்லது அணு ஆயுதங்களையும் பயன்படுத்த முடியும். இது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மாதம் உக்ரைன் மீது முதன் முதலா பயன்படுத்தப்பட்டதா செய்திகள் வெளியானது. இது ஆர் எஸ் டுவெண்ட்டி சிக்ஸ் ரூபேஷ் ஏவுகணையோட மேம்படுத்தப்பட்ட வடிவம்னு சொல்லப்படுது. இது திட எரிபொருள் மூலம் இயங்குது. மேலும் மொபைல் லான்ச்சர்கள் மூலமா எங்கிருந்து வேணும்னாலும் ஏவ முடியும். இதோட அதிவேகம், பல குண்டு முனைகள் மற்றும் துல்லியமான தாக்குதல் திறன் இதையெல்லாம் கருத்தில் கொண்டா இது நவீன போர் தந்திரங்கள்ல ஒரு புதிய அத்தியாயத்தை எழுதுதுன்னு சொல்லலாம். இந்த மாதிரி மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.